எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கும் திமுக தனது ஊழலை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்துபவர்கள் மீது காவல்துறையையோ குண்டர்களையோ ஏவுவது வழக்கமாகி இருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், திருச்செந்தூர் கோவிலுக்குள் பக்தர்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கும் கழிப்பறைகளின் அவல நிலையை காணொலியாக வெளியிட்ட தமிழக பாஜகவைச் சேர்ந்த பிரதீப் ராஜன் வீட்டிற்கு அதிகாலை நான்கு மணிக்கு காவல்துறையை அனுப்பி திமுக அரசு மிரட்டியுள்ளதாக கூறியுள்ளார். திமுக அரசின் இந்த அராஜக போக்கினை வன்மையாக கண்டிப்பதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திடீர் பயணமாக டெல்லி செல்லவிருக்கிறார். தமிழக சட்டப்பேரவை கூட்டம் நடைபெற்று வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி டெல்லி செல்வது அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. டெல்லியில் முக்கிய பிரமுகர்களை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே உள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் இந்த பயணம் கூட்டணி தொடர்பானதாக இருக்கலாமோ என்ற கேள்வியும் அரசியல் நோக்கர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. சென்னையில் ஏசி மின்சார ரயில் ஏப்ரல் முதல் வாரத்தில் பயன்பாட்டிற்கு வரும் என தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். கடற்கரை செங்கல்பட்டு இடையே விரைவு ரயில் தடத்தில் இரு சேவைகளும், தாம்பரம் கடற்கரை இடையே ஒரு சேவையும் இயக்கப்படும் என கூறப்படுகிறது. கோடை வெப்பத்தில் இருந்து சிறிது நேரமாவது தப்பிக்கலாம் என்பதால் பயணிகளும் இந்த அறிவிப்பால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடத்தப்படவுள்ள தேர்வுகளின் அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதமும், ஆயிரத்து இருநூற்று ஐந்து பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்யும் அறிவிப்பு செப்டம்பரிலும் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பாண்டில் என்னென்ன தேர்வுகள் நடத்தப்படும் என்பது தொடர்பான அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் நேற்று வெளியிடப்பட்டது. அதில் மொத்தம் ஒன்பது தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் இடம்பெற்றுள்ளன. அவற்றில் நான்கு அறிவிப்புகள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டவை. ஐந்து மட்டுமே புதிய அறிவிப்புகள் ஆகும். தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள நாற்பது சுங்கச்சாவடிகளில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் கட்டணம் உயரவுள்ளது. சுங்கச்சாவடிகளில் ஒவ்வொரு ஆண்டும் இரு கட்டங்களாக சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடப்பாண்டில் முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் உள்ள எழுபத்து எட்டு சுங்கச்சாவடிகளில் வானகரம், செங்கல்பட்டு, பரனூர், திண்டிவனம், ஆத்தூர், சூரப்பட்டு, பட்டறை பெரும்புதூர் உள்ளிட்ட நாற்பது சுங்கச்சாவடிகளில் கட்டணம் வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் உயர்த்தப்பட உள்ளது. ஏப்ரல் மாதம் முதல் உயர்த்தப்படவுள்ள சுங்க கட்டணத்தின் அளவு குறைந்தபட்சம் ஐந்து ரூபாய் முதல் எழுபத்தி ஐந்து ரூபாய் வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது.
ஜாமீன் பெற்ற கைதிகள் சிறையில் இருந்து வெளிவருவதில் தாமதம் ஏற்பட்டால் அது மனித உரிமை மீறல் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜாமீன் கிடைத்தபின் எந்த கைதியும் சிறையில் இருப்பதை தவிர்க்கும் நடைமுறையை பின்பற்றுமாறு சிறை அதிகாரிகள் சட்டப்பணிகள் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜாமீன் பெற்ற பின்னும் எண்ணூறுக்கு மேற்பட்ட கைதிகள் சிறையில் உள்ளதாக வெளியான செய்தியின் அடிப்படையில் நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்திய நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சென்னை பெங்களூரு அணிகள் மோதும் ஐபிஎல் போட்டிக்கான டிக்கெட் விற்பனை இன்று காலை தொடங்க உள்ளது. பதினெட்டாவது ஐபிஎல் தொடர் கோலாகலமாக தொடங்கியுள்ள நிலையில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சென்னை மும்பை அணிகளுக்கு இடையேயான போட்டியில் சென்னை அணி வெற்றி பெற்றது. இந்த நிலையில் சென்னையில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு சென்னை பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை ஆன்லைன் மூலம் இன்று காலை பத்து பதினைந்து மணிக்கு தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி வர்ணனையை அவரவர் தாய்மொழியில் கேட்பதே தனி சுகம் என்றும் தனக்கு போஜ்புரியில் வர்ணனை கேட்பது பிடிக்கும் எனவும் கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனி தெரிவித்துள்ளார். ஐபிஎல் ஆட்டங்களை ஒளிபரப்பு செய்யும் தொலைக்காட்சிகள் ஆங்கிலத்தில் மட்டுமன்றி தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, இந்தி என பல்வேறு மொழிகளில் ஒளிபரப்பு செய்கின்றன. ஆட்டத்தை வர்ணனை செய்ய அந்தந்த மொழி தெரிந்த முன்னணி கிரிக்கெட் வீரர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் முதல் முறையாக பீகாரில் பேசப்படும் போஜ்புரி மொழியிலும் கிரிக்கெட் வர்ணனையுடன் ஐபிஎல் ஆட்டங்கள் ஒளிபரப்பப்படுகின்றன. அகமதாபாத்தில் இன்று நடைபெறும் ஐபிஎல் தொடரின் ஐந்தாவது லீக் போட்டியில் சுப்மன் கில் தலைமையிலான குஜராத் அணி ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையிலான பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. அறிமுகமான முதல் தொடரிலேயே கோப்பையை வென்ற பெருமை குஜராத் அணிக்கு உண்டு. கடந்த போட்டியில் குஜராத் எட்டாவது இடத்தை பிடித்திருந்தது. கடந்த முறை ஒன்பதாவது இடம் பிடித்த பஞ்சாப் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இறுதிப் போட்டி வரை சென்றது.